பின்வரும் துறைகளில் முன்னுரிமை அடிப்படையில் டிஜிட்டல் மயமாக்கல் செய்யப்பட வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக உள்ளூராட்சி மன்றங்களின் வருமான மற்றும் சொத்து வரி அறவீடு. உள்ளூராட்சி மன்றங்களின் வருமானத்தை அதிகரிக்க ஏற்பாடுகளை செய்வதனூடாக சபைகள் தமது சொந்த வருமானத்தில் கிடைக்கின்ற நிதியிலிருந்து கிராமிய அபிவிருத்தியை செய்து கொள்ள முடியும். இதுவே நிலைபேறான அபிவிருத்தியும் ஆகும். இதற்காக உள்ளூராட்சி மன்றங்களின் வருமான மூலங்களான சொத்து வரி அறவீடு, வருமான வரி அறவீடு என்பவற்றை டிஜிட்டல் மயமாக்கப்பட வேண்டும். அதே மாதிரி காணி நிர்வாகம் தொடர்பானது. இலங்கையில் அரச நிர்வாக துறைகளில் மிகவும் பாதகம் பாதகமான அல்லது தாமதமாக இயங்குகின்ற ஒரு துறை என்றால் அது காணி நிர்வாகம். சில காணி பிரச்சனைகளை தீர்க்க இருபது தொடக்கம் இருபத்தைந்து வருடங்கள் செல்கின்றது. இதனால் காணி உரிமையாளரின் இறப்புச் சான்றிதழை சமர்ப்பித்து காணி உரிமத்தை பெற்றுக்கொள்ளும் அவல நிலை காணப்படுகிறது. எனவே முன்னுரிமை அடிப்படையில் காணி நிர்வாகம் சார்ந்த துறைகளில் டிஜிட்டல் முறைமையை உடனடியாக நடைமுறைப்படுத்தி விரைவுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல போக்குவரத்து வீதிகளை மீறுபவர்களுக்கான தண்டப்பணம் செலுத்துதல். இலங்கையில் அதிகம் விப வீதி விபத்துக்கள் நிமித்தம் பலர் உயிரிழக்கின்றார்கள், பலர் அங்கவீனமாகின்றார்கள். இதற்கு காரணங்கள் பல இருந்தாலும் போக்குவரத்து விதிமுறைகளை சரியாக மக்கள் பின்பற்றாமை முக்கிய காரணம். இதற்கு பொதுமக்கள் மட்டும் காரணமல்ல, போக்குவரத்து விதிமுறைகளை கண்காணிக்கும் போலீசார் அதனை சரியாக நடைமுறைப்படுத்தாமையும் இதற்கு ஒரு காரணமாகும். வீதி விபத்துக்களை வீதி விபத்துக்களை வீதி சட்டங்களை மீறுபவர்களுக்கு எதிராக அறவிடப்படும் தண்டப்பணம் செலுத்தப்படும் முறைமை இங்குள்ள பாரிய பிரச்சனையாகும். போக்குவரத்து போலீசார் விரும்பினால் மட்டுமே தண்டப்பணம் அறவீடு செய்ய முடியும். அல்லது வாகன ஓட்டுநருக்கும் கடமையில் உள்ள போலீசாருக்கும் இடையில் நடைபெறும் பேரம் பேசல் விதிமுறைகளை மீறி இலகுவாக தண்டத்திலிருந்து தப்பிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இங்கு நான் அனைத்து போலீசாரையும் குற்றம் சொல்ல விரும்பவில்லை. எனவே வளர்ச்சியடைந்த நாடுகளில் உள்ளது போன்று வீதிகளில் முக்கியமான இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும். விதி மீறுவோருக்கு எதிராக டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்ட கட்டண அறவீடு நடைமுறைப்படுத்தல் வேண்டும்.